ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் NANMAI SEI PRABU. இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள். என் பிறந்த நாள் முன்னிட்டு காலையில அன்னதானம் கொடுத்துட்டேன் சிவன் கோயிலுக்கு முன்னாடி. வெகு சிறப்பு. என்னோட நட்பு வட்டாரம் எல்லாத்தையும் வர வச்சு என் கையில மட்டும் கொடுக்கல, அவங்க கையில கொடுக்க வச்சேன். டாக்டர் அண்ணாங்களாம் 2-3 பேர் வந்தாங்க. ரொம்ப நன்றி. என்னை சுத்தி வந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு போட்டுருக்க நான் ஷர்ட்டும் வேஷ்டியும் பாலு அண்ணன், போலீஸ் அண்ணன் போர்டு அன்னைக்கு நீ போடணும்னு சொல்லி எனக்கு எடுத்து கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா செல்வராஜ் டாக்டர் அண்ணன் வந்துட்டு அவர் ஒரு 1000 ரூபாய் பணம் கொடுத்து, நீ பண்ற அன்னதானத்தை இன்னும் சிறப்பாக பண்ணுமா, இன்னும் பல பேர் கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1000 ரூபாய் பணம் கொடுத்தாங்க. அதே மாதிரி தம்பி பிரேமும் வினோத்தும் அந்த பசங்களும் அந்த வயசுக்கு பாருங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அந்த பசங்களும் ஒரு 1000 ரூபாய் பணம் கொடுத்து, அண்ணா நீங்க பண்ற சிறப்பான பணியை இன்னும் சிறப்பாக பண்ணுங்க, நீங்க இன்னும் பல பேருக்கு அன்னதானம் கொடுங்க, அவங்க ஒரு 1000 ரூபாய் கொடுத்தாங்க. அந்த பணத்தை வச்சு இன்னைக்கு நான் ஈவினிங், அதாவது நைட்டு வந்து வெஜிடபிள் பிரியாணி ஆர்டர் கொடுத்துட்டேன். அதுவும் வெகு சிறப்பாக இருக்கும். அதாவது என் நட்புல தேவைக்காக நான் பழகினதும் இல்லை, தேவையில்லைன்னு யாரையும் விட்டுட்டு போனதும் கிடையாது. என் நட்புக்கு என்னைக்குமே மரியாதை இருக்கு.